Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம என்ன harvest பண்ண போகிறேங்கிறத நீங்கள் பாருங்கள். நான் வந்து மயில் பீரி கீரை வளர்த்துருக்கேன். மயில் பீலின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதை தான் இன்றைக்கி harvest பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு நுரப்பீர்க்கனும் இருக்குது, அதையும் harvest பண்ணிடுவோம். இப்போ என்னென்னா neimilagai harvest பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் harvest பண்ணிடுவோம். இதில் எல்லாம் குருத்து இலையாக நம்ம எடுத்து மல்டி கீரையாக நமக்கு வந்து குக் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக. பாருங்கள், இதில் என்ன கீரையெல்லாம் இருக்குது பாருங்கள். பொன்னாங்கண்ணி, புதினா, இது நீர் பிரம்மி, இந்த பொடி பொடி லீஃபாக இருக்குது. இது பீட்ரூட், இது ரெட் கலர் தண்டு கீரை. ஓகே, அது கூட தக்காளியும் இருக்குது. பாருங்கள், தக்காளி எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு சொல்லி. நிறையவே ஈல்டு எடுத்திருக்கேன் இதில். நல்லா பாட்டிங் மிக்ஸ் பண்ணி 15 days once liquid fertiliser, அதாவது அந்த லிக்விட் ஃபர்டிலைசர் என்னன்னு சொல்லி நான் அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பாருங்கள்.
பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான harvest எடுத்தாச்சு. இதில் முடக்கத்தான் கீரை, சிவப்பு காராமணி, பச்சை காராமணி, நுரப்பீர்க்கன், தக்காளி, கீச்சில்லி, பொன்னாங்கண்ணி கீரை, mayilpeeli கீரை, நச்சுக்கொட்டாங்கீரை எல்லாம் மல்டி விட்டமின் கீரையெல்லாம் இருக்குது. பாருங்கள், harvest எடுத்தாச்சு. நீங்களும் இதை போல் ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் போட்டு நல்ல ஹெல்த்தியான ஒரு harvest எடுங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.